ஃபோக்கஸ் லைட் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஃப்ளட் லைட் அப்படின்னு சொல்லலாம். எல்இடியில் ஒர்க் ஆகக்கூடிய லைட். இந்த லைட் பாருங்கள், உங்களுக்கு ஒரு 50 வாட்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது, 25 வாட்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது, ஒரு 100 வாட்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல டாபிக், அதில் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் நம்முடைய கவனத்துக்கு வந்துடும். ஏசியில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு எல்இடி லைட் நல்லா பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் பாருங்கள், அதை வீட்டினுடைய முகப்பு பகுதியில் மாட்டுறவங்க இருக்கிறாங்க, சில பேர் அவங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் மாட்டுறவங்க இருக்கிறாங்க, சில பேர் பாருங்கள் கோயிலில் மாட்டுறாங்க, சில பேர் பாருங்கள் நம்ம ஒவ்வொரு ஷாப்லையும் பாருங்கள் ஒரு பெரிய ஒரு போர்டு வச்சுருப்போம். நம்முடைய போர்டு, ஒரு ஆஃபீஸோட போர்டு இல்லை ஒரு நேம் போர்டு இல்லையா, அந்த நேம் போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் லைட் இல்லை ஒரு ஃப்ளட் லைட் பேஸ்டாக உங்களுக்கு 230ல் ஒர்க் ஆகக்கூடிய ஃபோக்கஸ் லைட் அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஒரு ஃப்ளட் லைட் அப்படின்னு சொல்லலாம். எல்இடியில் ஒர்க் ஆகக்கூடிய லைட். இந்த லைட் பாருங்கள், உங்களுக்கு ஒரு 50 வாட்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது, 25 வாட்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது, ஒரு 100 வாட்ஸில் அவைலபிலிட்டி இருக்குது. கம்பெனி நேம் பாருங்கள், கான்செப்ட். இந்த கான்செப்ட்டுங்கிற கம்பெனி நேமில் இந்த பிராண்டில் வரனால உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், நல்லா பிரைட்டாக இருக்குது, செம்ம பிரைட்டாக இருக்குது. ஸோ 50 watts, 100 watts, 25 watts. இந்த லைட்டோட வாட்டேஜ் பாருங்கள் நண்பர்களே, 25 watts, 50 watts, 100 watts. இதனோட ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு 600 rupees and 900 rupees and 1200 rupees. So உங்களுக்கு எந்த வாட்டேஜ் வேணும் எடுத்துக்கோங்க. கான்செப்ட் கம்பெனி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் நல்ல பிரைட், ஹை பிரைட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த எல்இடி 230 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய இந்த லைட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் சொல்லிட்டேன், குவாலிட்டி சொல்லிட்டேன், கம்பெனி பிராண்டு உங்களுக்கு வாரண்டி எல்லாமே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ நண்பர்களே, நாம் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நம்ம லேண்ட்லைன் கால் பண்ணுங்க. நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.